HARI KENDHRA YouTube நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்களுடைய வாழ்வியல் ஆலோசகர் திண்டிவனம் ரவிக்குமார் பேசுகிறேன். உடல், மனம், உணவு ஆகிய மூன்றுக்கும் ஒன்றுக்கொன்று நெருங்கிய தொடர்பு இருப்பதாக மருத்துவ ரீதியாகவும் உடல் கூறிலான அமைப்பு ரீதியாகவும் தொடர்பு இருக்கிறது என்று ஆயுர்வேதம் சொல்கிறது. 4 வேதங்களுக்கும் உபவேதமாக ஆயுர்வேதம் செயல்படுகிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமது மகரிஷிகள் தங்களுடைய ஆத்ம சக்தியினால் மெய்ஞானம் சார்ந்த பல உண்மைகளை நமக்கு புரிய வைத்திருக்கிறார்கள். ஒரு குழந்தை தாயின் கர்ப்பவாசத்தில் இருக்கின்ற பொழுதே அது செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அதனுடைய ஆயுள் காலமானது நிர்ணயம் செய்யப்படுகிறது. நோயின்றி வாழ்வதும் நீண்ட ஆயுளை பெறுவதும் அவரவர் விதிப்பயனே. நாம் நல்ல ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நல்ல உணவும் தேவையான ஓய்வும் கட்டாயம் தேவைப்படுகிறது. விரதங்கள் மற்றும் உபவாசங்கள் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதை முன்னோர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட விரத நெறிமுறைகளில் ஒன்றுதான் ஏகாதசி விரதமாகும். மாதங்களில் நான் மார்கழி என்பது கீதை நாயகன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வாக்காகும். மார்கழி மாத அனுமன் ஜெயந்திக்கு பிறகு வருகின்ற வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி நாளில் விரதம் இருப்பது பெரிதும் உசிதமாகும். இந்த வைகுண்ட ஏகாதசியை பரமபத ஏகாதசி என்றும் அழைக்கிறோம். பத்ம புராணத்தின்படி மோட்ச ஏகாதசி என்றும் இதனை அழைக்கிறோம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது அமிர்தம் கிடைத்தது. அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுப்பதற்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்த நாள் இந்த வைகுண்ட ஏகாதசி ஆகும். அதோடு அல்லாமல் உபநிஷதங்கள் கடைந்து எடுத்த ஞான அமிர்தமான பகவத்கீதையை பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் உலகத்திற்கு கொடுத்ததும் இன்றுதான். இதனால் இந்த நாளை கீதை ஜெயந்தி என்றும் கொண்டாடுகிறார்கள். காயத்ரி மந்திரத்திற்கு மேலே ஒரு மந்திரம் உலகில் இல்லை. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. கங்கைக்கு மேலே எந்த ஒரு தீர்த்தமும் இல்லை. ஏகாதசி விரதத்திற்கு ஈடான விரதம் ஏதும் உலகில் இல்லை என்றெல்லாம் சாஸ்திரம் நமக்கு சொல்கிறது. 8 வயதிற்கு கீழே உள்ளவர்களும் 80 வயதிற்கு மேற்பட்டவர்களும் ஏகாதசி விரதத்திலிருந்து விதிவிலக்கு பெறலாம். மற்ற அனைவரும் ஏகாதசி விரதத்தை அவசியம் மேற்கொள்ள வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. வருடம் முழுவதும் வருகின்ற ஏகாதசியில் விரதம் இருக்க முடியாதவர்கள் கட்டாயம் இந்த வைகுந்த ஏகாதசியில் விரதம் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். பசியை தாங்காத பீமன் கூட ஏகாதசி விரதத்தை பின்பற்றியதாக பாரத கதையில் குறிப்பேடுகள் காணப்படுகின்றன. அவன் வியாச பகவானிடம் கலந்து ஆலோசித்து வருடத்தில் ஒரு நாள் மட்டும் வைகுந்த ஏகாதசியில் மட்டும் முழுமையாக பட்டினி விரதம் இருந்தான் என்று புராணம் தெரிவிக்கிறது. ஸ்ரீரங்கம், திருப்பதி ஆகிய திவ்ய தேசங்களுக்கு அடுத்தபடியாக அதிகமான பாசுரங்கள் பாடப்பட்ட ஸ்தலம் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோயிலாகும். ஆழ்வார்களில் நம்மாழ்வார், பெரியாழ்வார், குலசேகர ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், ஆண்டாள் ஆகியோர் இத்திருத்தலத்தை பற்றி பாசுரங்கள் பாடி மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இந்த திருத்தலம் பஞ்ச கிருஷ்ண தலங்களில் முதன்மையானதாக திகழ்கிறது. இந்த திருத்தலம் கீழை வீடு என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீரங்கமானது மேலை வீடு என்றும் அழைக்கப்படுகிறது. சிரேஷ்டமான மார்கழி மாத உற்சவங்களில் ராப்பத்து பகல் பத்து கொண்டாட்டங்களோடு வைகுந்த ஏகாதசி நாளில் இத்திருத்தலங்களை அணுகி நாம் சேவித்தால் வாழ்வில் எல்லாவித நலங்களையும் அடைய முடியும் என்று நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்து நிரூபித்திருக்கிறார்கள். வைகுந்த ஏகாதசி நாளில் இந்த திருக்கோவிலை அணுகி நாம் சேவிக்கும் பொழுது நமக்கு பிறவாத நிலை, அதாவது முக்தி நிலை நம்முடைய ஆத்மாவிற்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வார் தம்முடைய பாசுரத்தில் சரணமாகும் தனதாள் அடைந்தார்க்கு எல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் என்று இந்த பெருமாளை அழைக்கின்றார். பெருமாள் தாயார் சன்னதிக்கு எழுந்தருளி வைகுந்த ஏகாதசி நாளில் ஆழ்வார்களுக்கு இந்த திருத்தலத்தில் சேவை சாதிக்கிறார். இந்த திருத்தலத்தில் பரமபத வாசல் தனியாக கிடையாது. திருவாய்மொழியில் சேவிக்கப்பட்ட நவ திருப்பதிகள் என்று சொல்லக்கூடிய தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள பெருமாள் ஸ்தலங்களை ஏகாதசி நாட்களில் அணுகி நாம் சேவை சாதித்தால் மோட்சம் நிச்சயம் என்று வேதம் குறிப்பிடுகிறது.